இது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பிரிவு BNS புதிய சட்டத்தின்படி பழைய IPCனா 376, இன்றைய புதிய சட்டப்பிரிவில் 64. 64 என்பது கற்பழிப்பு, ரேப். தெரியலன்னா திமுக காரங்க அதை பார்த்து உங்க வக்கீல்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். எந்த காவல் நிலையம்? இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய காவல்துறை அமைச்சராக இருக்கிற யார் காவல்துறை அமைச்சராக இருக்கிறாரு? தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தான் காவல்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு வருகின்ற இந்த காவல் நிலையம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், திமுகவுடைய தலைவராக இருக்கிற, இந்த கட்சியின் தலைவராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்துகிற அந்த திமுகவுடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய மாவட்ட கழக பொறுப்பில் இருக்கிற மத்திய மாவட்டத்துடைய பொறுப்பாளராக இருக்கிற விழுப்புரம் நகரத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திரு லட்சுமணன் பேரிலே 3 மாதங்களுக்கு முன்பு அந்த வானூர் மேற்கு மாவட்டத்துக்கு திமுகவுடைய பொறுப்பாளராக போடப்பட்ட திரு பாஸ்கரன் மீதுதான் இந்த கற்பழிப்பு புகார் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து நாங்கள் என்ன சொன்னோம்? குற்றம் சாட்டப்பட்ட கற்பழிப்பு புகார் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற திரு பாஸ்கரன் மீது தமிழக காவல்துறை, விழுப்புரம் மாவட்ட காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், துரிதமாக விசாரிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும், அவருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வச்சோம். இது மாதிரி பல எல்லா ஆட்சியிலையும் சம்பவங்கள் சிலர்லாம் நடக்கும்போது எல்லாரும் குற்றச்சாட்டு நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவோம். ஆளுங்கட்சி நாங்கள் எங்க ஆட்சியில இருந்தாலும் சரி, உங்க ஆட்சியில இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அந்த குற்றவாளி மீது நடவடிக்கை எடுங்க, வழக்கு பதிவு செய்யலாம், வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லுவோம். வழக்கு பதிவு அந்த குற்றவாளி திரு மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை 11 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், தேடுகிறார்கள். அந்த கற்பழிக்கப்பட்ட பெண்ணை, பாதிக்கப்பட்ட பெண்ணை தேடுகிறார்கள். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன பண்றார்? அங்கிருந்து தவழ்ந்து வந்து ஒரு வீட்டு செவுரு ஏறி குதித்து அந்த வீட்டுக்குள் மத்திய மாடிக்குள்ளே சென்று அழைத்திருக்கிறார். யாரும் வரவில்லை என்ற உடனே அந்த மாடியிலிருந்தே பக்கத்து மாடிக்கு சென்று அங்கே கதவை தட்டி அவர்கள் வந்து உதவி செய்து பிறகு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்த பிறகு, ஆனால் அது வரைக்கும் 5 மணி நேரம் இந்த காவல்துறை தேடுகிறது, தேடியதாக சொல்லுகிறது, தேடியதாக சொன்னது. ஆனால் அதுல என்ன சொன்னார் முதலமைச்சர்? தேடினாங்க, தேடல, அது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் சம்பவம் நடந்தது உண்மை. அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், புகார் கொடுத்தாங்க, அந்த வழக்கு கூட பதிவு செய்யல. ஆனால் முதலமைச்சர் என்ன சொன்னார்? உடனடியாக இதில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படும், விசாரிக்கப்படும், 30 நாளிலே தீர்ப்பு வழங்கப்படும். அவரே இன்ஸ்பெக்டர், அவரே விசாரணை செய்கிறார், அவரே நீதிபதியாகி நாங்கள் வழக்கு தீர்ப்பு வழங்கப்படும், பெற்றுத் தருவோம் என்று சொன்னார். வழங்கப்படும் சொல்ல பெற்றுத் தருவோம் என்று சொன்னார். சரி, கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி, விழுப்புரத்துல பாதிக்கப்பட்ட திருவுக்கரையை சேர்ந்த அந்த பெண்ணுக்கு என்ன நீதி? என்ன நீதி தான்? இதுவரை இத்தனை வருஷம் நாங்களும் அரசியல் வந்துட்டோம். நான் இந்த 25 வருஷமா எம்எல்ஏ எம்பியா இருந்துட்டேன். நீங்களும் இந்த எல்லாம் இந்த இருக்கிறீங்க, பத்திரிகையாளர் ஊடகம்லாம் இருக்கீங்க, பல பேரை பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான விளக்கத்தை விழுப்புரம் மாவட்ட மத்திய திமுகவுடைய செயலாளர், விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அறிக்கையை, கண்டன அறிக்கை என்ற பெயரில் எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை யாரா பார்த்திருக்கீங்களா? இந்திய அரசியல் முதல் முதலாக, இந்திய அரசியலிலே முதல் முதலாக பாருங்கள், திமுகவுடைய மத்திய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை. என்ன அறிக்கை கொடுத்திருக்கிறார்? மாவட்ட செயலாளர் திரு டாக்டர் இரா லட்சுமணன் எம்எல்ஏ கண்டன அறிக்கை. எதற்கு கண்டன அறிக்கை? நீங்க தான் சொல்லணும். எதற்கு கண்டன அறிக்கை? வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர், ஈனம் மானம் சூடு சொர்ணம் இல்ல, வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு பாஸ்கர் மீது அவதூறு பரப்பும் விஷ சிந்தனையாளர்களுக்கு கண்டனம். என்ன சொல்றாரு? வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மீது அவதூறு பரப்புகிறார். எங்க அவதூறு பரப்புகிறது? யார் அவதூறு பரப்புறாங்க? அப்ப காவல்துறை அவதூறு பரப்புதா? இந்த மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பாஸ்கரன் மீது குற்ற வழக்கு 36.
39/25 கோட்டக்குப்பம் அனைத்து காவல் நிலையம். இது குற்ற வழக்கு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர்ல குற்ற எண் 39/25. என்ன பிரிவின் கீழே? 65 64 BNS act. BNS 64 கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. யார் மீது? இதுல யார் குற்றவாளி? நடந்த சம்பவம் 19/11 அன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் எப்ப நடந்தது? ஒரு நாள் இரவு 8 மணி அளவில், ஜூன் மாதம். பாதிக்கப்பட்ட பெண் பேர் சொல்லக்கூடாது. குற்றவாளி யார்? தெரிந்த, ஐயப்பாட்டுக்குரிய, தெரியாத குற்றம் சாட்டப்பட்டவரின் முழுமையான விவரங்கள் நல்லா பாத்துங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் Thiru Bhaskaran, son of Govindasamy, Thiruvakkarai village, Vanur. இது உண்மையா இல்ல இது உண்மையா? வழக்கு பதிவு செய்யப்பட்டது உண்மையா இல்லையா? வழக்கு பதிவு செய்தது யார்? தமிழகத்துடைய முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையிலே கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் குற்ற வழக்கு எண் 39 கீழே பிரிவு 64 கற்பழிப்பு வழக்கு ஞானசேகரன் என்பவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல எங்க அவதூறு? யாராவது நான் முட்டாளா இருக்கலாம், இங்க இருக்கலாம், நாங்கெல்லாம் முட்டாளா இருக்கலாம், அதிமுக எல்லாம் முட்டாள், நீங்கெல்லாம் சொல்லுங்க. இதுல எங்க அவதூறு? அவதூறா? தோல்வி பயத்தால். சரி, ரைட்டு. ஒன்றிய வானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு கே பாஸ்கர் மீது திட்டமிட்டு வீண் பழி சுமத்தும் கீழான செயல்பாடில் ஈடுபட்டிருப்பதை நல்லா கவனிக்கிறீங்க தான். வானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பாஸ்கர் மீது திட்டமிட்டு வீண் பழி சுமத்தும் கீழான செயலில் ஈடுபட்டிருப்பதை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. திமுக வன்மையாக கண்டிக்கிறது. இங்க நல்லா கவனிக்கணும். லட்சியம் நான் கண்டிக்கல, விழுப்புரம் மாவட்டம் கண்டிக்கல, திமுக வன்மையாக கண்டிக்கிறது. அப்ப இதை தயாரித்தது யாரு? அறிவாலயம். முதலமைச்சருடைய ஒப்புதலோடு இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்ற சந்தேகம் வருகிறது.
திமுக கண்டிக்கிறது. எது? ஒரு பெண் ஒருவர் என்னை கற்பழித்திருக்கிறார், ஆபாச பட வீடியோ எடுத்திருக்கிறார், அதை காட்டி என்னை 8 மாதமாக என்னை கற்பழித்துக் கொண்டிருக்கிறார். என்னால் உடம்பு என் உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை, என்னால் இனி முடியாது, நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற மனநிலை வந்தபோது என் மகனை நலனை கருத்தில் கொண்டு நான் இதை கொடுத்து விடுங்கள் என்ற போது என்னை மிரட்டியதால் இந்த புகார் கொடுத்திருக்கிறார். அதற்கு அவர்கள் சொல்வது வீண் அவதூறு பரப்புகிறார்கள். அதை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. நல்ல செயல். மாற்றுக் கட்சிகள் தலை தூக்க இயலாதபடி, மாற்றுக் கட்சிகள் தலை தூக்க முடியாதபடி மேற்கு ஒன்றிய செயலர் பாஸ்கரன் செயல்பட்டு வருவார் 3 மாசத்துல. இத கூடமா உங்க ஒன்றிய செயலர் ஒழுங்கா, உங்க மாவட்ட செயலர் லட்சுமணன் ஒழுங்கா உங்கள்ட்ட சொல்ல, மாற்றுக் கட்சி தலை தூக்காத முடியாதபடி 25 ஆண்டு காலமாக இந்த வானூர் தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இத கூட தெரியல. 3 மாசத்துல தலை தூக்கம். ஆமா, அவதான் யாருமே தலை தூக்க விடுறதில்லை. யாரும் வியாபாரம் செய்ய முடியாது, யாரும் தொழில் பண்ண முடியாது, ஆதரவற்ற பெண்கள் இருக்க முடியாது. அங்க போய் கேட்டா அதான் நிலைமை. அல்ல அந்த ஊர்க்காரங்க அதான் சொல்றாங்க. அதான் நான் நேற்று சொன்னேன், விசாரிங்க, விசாரித்து நடவடிக்கை எடுங்க. நமக்கு அவருக்கு மேல என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி ஒண்ணும் கிடையாது. அவர் கருப்பா சிவப்பான்னு கூட நம்ம பார்த்து தெரியாது. சொல்றாரு, வானூர் ஒன்றிய கழக செயல பணிகளை ஆற்றி வரும் ஒன்றிய கழக செயலாளர் பாஸ்கரன் மீது சதிகாரர்கள் வீசும் பாலியல் குற்றச்சாட்டில் எந்த உண்மையும், பாலியல் குற்றச்சாட்டில் எந்த உண்மையும் இல்லை என்று முழுமையான விசாரணை நடத்தி உண்மையை உறுதி செய்திருக்கிறோம். எப்படா லட்சுமணன் எஸ்பி ஆனாரு? எப்ப ஐபிஎஸ் படிச்சாரு அவரு? டாக்டர் தொழிலை விட்டு எப்ப எஸ்பி ஆனாரு? இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க விசாரணை செய்வதற்கு? திமுக யார் அதிகாரம் கொடுத்தாங்க? நீங்க ஆளும் தமிழ்நாட்டையே ஆளலாம், இந்தியா கூட ஆளலாம். ஒரு குற்ற செயல் நடந்தால் அந்த குற்றத்தை விசாரிக்கிற அதிகாரம் யாருக்கு? காவல்துறைக்கு. அதுவும் உயர் அதிகாரி கூட கிடையாது. ஒரு பகுதியிலே இப்ப இந்த விழுப்புரம் நகரத்துல இந்த இடத்துல இந்த வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு குற்றம் நடக்குதுன்னா அங்க இருக்கிற எஸ்ஐயோ இல்ல இன்ஸ்பெக்டரோ இல்ல அதுக்கு யார் அந்த சட்டத்தின் வகுத்திருக்கிறாங்களோ அவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம். எஸ்பிக்கும் கிடையாது, டிஐஜிக்கும் கிடையாது. அவங்களுக்கு தான் அந்த குற்றத்தை விசாரிக்க முடியும். அப்படி இருக்கின்ற போது மிக கொடூரமான குற்றம் இது. ஒரு கற்பழிப்பு என்பது ஒரு கொடூரமான குற்றம்.
பெண்களுக்கு எதிரான குற்றம். அந்த குற்ற செயலிலே காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற போது திமுகவுடைய மாவட்ட செயலாளர், இந்த விழுப்புரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பெண்களால், பெண்களும் ஓட்டு போட்டிருக்காங்க இந்த லட்சுமணனுக்கு. படித்தவர்கள், இளம் பெண்கள், தாய்மார்கள், முதியோர்கள், பெண்களும் இந்த லட்சுமணன் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட லட்சுமணன் இன்றைக்கு பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட, கற்பழிப்பு குற்றம் சாட்டப்பட்ட இந்த பாஸ்கரனுக்கு ஆதரவாக இது அவதூறாக பரப்புகிறார்கள், பொய்யாக பரப்புகிறார்கள். இதை நான் முழுமையாக நான் விசாரித்து விட்டேன். யாரு? இவர். நான் லட்சுமணனாகிய நான், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினராகிய நான்.